திரு நடராஜன் அவர்களுடைய கருத்து கேட்கணும். இது ஒரு வெளியுறவுத்துறை கொள்கை அல்லது அது சார்ந்து இதை எப்படி பார்க்கலாம் சார்? இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தாக்குதல் அப்படிங்கிறது நம்ம we force to take it அப்படிங்கிற இடமா இருக்குது. அப்படின்னா அடுத்த கட்டமாக இது என்ன என்ன விஷயங்களை நகரும், அப்புறம் என்னென்ன விஷயங்களெல்லாம் நம்ம கவனிக்கிறோம், இந்த பதினஞ்சு நாளில் என்னெல்லாம் பின்னால் செய்யப்பட்ட விஷயங்கள் அல்லது உலக நாடுகளுடைய அல்லது ஐநாவுடைய அந்த சப்போர்ட்டெல்லாம் பெறுவதற்கான ஸ்ட்ராட்டஜிக் மூவ்னு எல்லாம் நடந்திருக்குன்னு பார்க்குறீங்க திரு நடராஜன்?
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் கூறுவதற்கு முன்னால் ஒரு ஒரு விஷயத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த operation sindoor, இந்த பேரை கேட்டாலே அதில் எவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது, எவ்வளோ யோசித்து இந்த பேரை கொடுத்துருப்பாங்கங்கிறது ஒரு ரொம்ப உணர்ச்சி வசமான ஆப்ரேஷன் இது. அதனால தான் இது operation sindoor. ஏன்னா அந்த பஹல்காம் படுகொலையில் பெண்கள், அவர்களுக்கு முன்னால் ஆண்கள் சுட்டு கொல்லப்பட்டார்கள். அந்த அது மனைவியாக இருக்கலாம், அல்லது தாயாக இருக்கலாம், அல்லது மகளாக இருக்கலாம். அவர்களுக்கு முன்னால் இவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அதை வைத்து இந்த பெயர் சூட்டினது ரொம்ப, அதாவது யாரெல்லாம் இந்த படுகொலையில் அவர்கள் தந்தையை, கணவனை, மகனை இழந்தார்களோ அவர்களுக்காக இந்த operation sindoor அர்ப்பணிப்பதாக தெரிகின்றது, அர்ப்பணிக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் அந்த படுகொலையை செய்த அந்த தீவிரவாதிகள் அந்த பெண்கள் கிட்ட சொல்லிட்டு போனது, நீங்க உங்க அரசாங்கத்துக்கிட்ட போய் சொல்லுங்க, உங்க மோடி கிட்ட போய் சொல்லுங்கன்னு சொன்னதை அது அதையும் மறக்க முடியல. இன்னைக்கு இந்த operation sindoor நடந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு காலையில பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடக்கும் பொழுது இரண்டு பெண் அதிகாரிகள், ஒன்று விங் கமாண்டர், இன்னொன்று கர்னல் லெவல், ரெண்டு அதிகாரிகளை வச்சு அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடத்தினது அதுவும் ஒரு சிறப்பான ஒரு குறிப்பிடத்தக்க நிகழ்வாக, ஒரு ஸ்ட்ராங் மெசேஜ் பெண்கள் மூலமாக pakistan உக்கு அனுப்பப்பட்டது என்று நான் கருதுகின்றேன். இந்த அதாவது மற்ற இங்கே இந்த பேனல்ல இருக்கிறவங்க சொன்னது போல நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் இந்த படுகொலை நடந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட அது ஃபாரின் மினிஸ்டர், அதாவது நம்ம எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கராக இருக்கட்டும், அல்லது வெளியுறவு துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரியாக இருக்கட்டும், மற்றும் நமது தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், இவங்க எல்லாம் அயல் நாடுகளில் உள்ள அவர் அவர்கள் கவுண்டர் பார்ட்ஸ் கிட்ட எல்லார்கிட்டையுமே கிட்டத்தட்ட பேசி அவங்க கிட்ட அவங்கள நல்ல அதாவது பிரீஃப் பண்ணி எல்லாரையும் ஒரு புரிய புரிய வைத்து புரிய வைத்தார்கள். அவங்களுக்கு புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாருக்குமே இது என்ன நடந்தது என்பது எல்லோருக்கும் தெரியும், உலகத்தில் உள்ள அத்தனை நாடுகளுக்கும் அத்தனை தலைவர்களுக்கும். அதனால்தான் கிட்டத்தட்ட எல்லா நாடுகளுமே, அதாவது அது அமெரிக்காவாக இருக்கட்டும் அல்லது இங்கிலாந்தாக இருக்கட்டும், ரஷ்யாவாக இருக்கட்டும், பிரான்ஸ், ஆஸ்திரேலியா மற்றும் அண்டை நாடுகள், எல் அப்புறம் அரேபிய நாடுகள், Saudi Arabia, United Arab Emirates, இப்படி நாடுகள் எல்லாம் நமக்கு அதை அந்த படுகொலையை கண்டனம் மட்டும் தெரிவித்தது அல்லாமல் நாங்கள் இதை கண்ட் அதை கண்டனம் தெரிவிக்கிறோம் என்று கூறி இந்த செயல்களை செய்தவர்களை கண்டிப்பாக கடும் தண்டனை கொடுக்க வேண்டும், அவர்களை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்று கிட்டத்தட்ட இப்படித்தான் எல்லாரும் சொல்லியிருக்கிறார்கள். ச ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதின் அவர்கள் பாரத பிரதமர் கூட பேசி அவரும் இதைத்தான் சொல்லியிருக்கிறார். The perpetrators, backers, planners, everybody should be eliminated அப்படின்னு. அந்த மாதிரி உலக அளவில் நமக்கு எல்லா சப்போர்ட்டும் இருக்கு.
Fine.
இது கூடவே ஐநா சபை, ஐநா சபை அதுல அந்த ஐநா சபையின் செக்ரட்டரி ஜெனரல், அப்புறம் நம்ம பி ஃபைவ், அதாவது செக்யூரிட்டி கவுன்சில் இருக்கிற அஞ்சு மெம்பர்ல சைனாவை தவிர மற்ற நாடுகள்லாம் நமக்கு சப்போர்ட் பண்றாங்க. அந்த நான் பெர்மனன்ட் மெம்பர்ஸ் செக்யூரிட்டி கவுன்சில் இருக்கிறவங்க அவங்களும் எல்லாரும் நேற்று ஒரு நடந்த மீட்டிங்ல pakistan கிட்டத்தட்ட அந்த அவங்க கேட்ட கேள்விகளுக்கு பதில் கூற முடியாமல் தத்தளித்திருக்கின்றது. அதுதான் உண்மை.
Okay
அந்த வகையில் நமக்கு உலகத்துல எல்லா சப்போர்ட்டும் ஒத்துழைப்பும் இருக்கின்றது. நாம் இந்த முடிவு எடுத்தது ஒரு நல்ல முடிவு.
right ஓகே
நாம் தீவிரமாக இந்த தீவிரவாதிகளை ஒழித்து கட்ட வேண்டும்.
சரி,
ஒழித்து கட்டுறதுக்கு வேற வழி கிடையாது. pakistan அந்த அது pakistan ஆர்மியாக இருக்கட்டும் அல்லது pakistan ஐஎஸ்ஐயாக இன்டெலிஜென்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, யாரையும் இனிமேல் விட்டு வைக்கக்கூடாது.
ஓகே சார், பேசலாம் நம்ம.
ஏன்னா நம்ம வந்து இப்படி நம்ம நாட்டுக்குள்ள வந்து இப்படி நம்ம மக்களை கொலை செஞ்சுட்டு போறதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது.
ரைட், எஸ்,
சொல்ல போனா இதை நம்ம ரெண்டாயிரத்தி எட்டுல அந்த பாம்பே மும்பை அட்டாக் நடந்த சமயத்திலே நம்ம இதை செஞ்சிருக்கணும்.
ஓகே,
அதை தவற விட்டுட்டோம். ஆனால் இனிமேல் அப்படி நடக்காது. இப்போ நமக்கு we have a strong leadership. So அந்த வகையில் பார்க்கும் பொழுது நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கும்.
ரைட் சார், பேசலாம்.
நாம் இதை செய்து தீவிர தீவிரவாதத்தை முடிக்க வேண்டும்.
முதல் கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன் திரு நடராஜன். ஓகே, ரைட், ஓகே, பேசலாம். திரு பிரின்ஸ் இணைப்பு கிடைச்சிருக்கு சார். இந்த ஆப்ரேஷன் எப்படி நடந்திருக்கு? ஒரு நீங்கள் வந்து மிசைல் என்ன மாதிரியான விஷயங்களை பயன்படுத்தி இருக்கிறோம் அண்ட் இது ஒரு இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்? ஏன்னா கடந்த முன்னாடி நடந்த ஸ்ட்ரைக்கிங்க்கும் இப்போ இருக்கிற டெக்னாலஜி கூடுதலாக ட்ரோன் மாதிரியான டெக்னாலஜி பயன்படுத்தி இருக்கிறோம் அப்படின்லாம் வரக்கூடிய செய்திகளில் எதெல்லாம் எப்படி நடந்திருக்கு அந்த இருபத்தஞ்சு நிமிஷத்தை நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஜியோ பாலிட்டிக்ஸ் பேச ஈஸியாக இருக்கும். எஸ்
ஓகே, ஃபர்ஸ்ட் அந்த இருபத்தஞ்சு நிமிஷத்துல நான் அங்க இல்ல. சோ நம்ம சொல்றது வந்து ஒரு யூகத்துல தான் நம்ம சொல்றது.
I know, but ஆனால் அந்த லொக்கேஷன்ஸ் அண்ட் அதோடைய சிக்னிஃபிகன்ஸ் தான். நான் வந்து நீங்கள் எப்படி நடந்ததுன்னு நீங்கள் சொல்ல முடியாது. I understand, டெஃபினட்டாக அதை புரிஞ்சுக்க முடியும். பட் இந்த ஒன்பது இடங்கள் அல்லது குறிவைக்கப்பட்ட நபர்கள், அதன் மூலமாக நம்ம என்ன சொல்கிறோம் அல்லது இதில் என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம எடுத்துகிட்டு போயிருக்கிறோம், நம்மளுடைய ஃபோர்ஸோட ஸ்ட்ரென்த், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நான் அறிஞ்சிக்க முயற்சி பண்ணேன். ஏன்னா மற்றவங்கெல்லாம் நான் வந்து வெளியுறவுத்துறை சார்ந்து நிறைய கேட்க முடியும். ஸோ கர்னல் உங்கள்கிட்ட நான் இதை தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். எஸ்,
ஓகே, சோ ஒன்பது இடத்துல அது அட்டாக் ஆனதுல ப- பாவல்பூர்ன்ற ஒரு இடம், it is நூத்தி இருபது கிலோமீட்டர் உள்ள இருக்கிறது அஹ், pakistan குள்ள. மீதி எல்லாம் பிஓகேல இருக்கு. இது நம்ம எப்படி பார்க்கலாம்னா, முன்னால வந்து அந்த இன்ஃபர்மேஷன் என்ன வந்ததுன்னா, ப்ராபப்ளி பாவல்பூர் வந்துட்டு ஃப்ரம் சி நம்ம அட்டாக் பண்ண மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தது ஸ்டார்டிங்ல. இது நேத்து எஸ் மூணு மணில இருந்து இந்த இன்ஃபர்மேஷன் காலங்காத்தால இருந்து வர ஆரம்பிச்சது. ஆனா அப்படி இல்லை, because பூரா அட்டாக்கும் ஏர் ஸ்ட்ரைக்கும் on ground strike from the missile அதுல தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ அனதர் சிக்னிஃபிகண்ட் is இதுல வந்து நம்ம பார்டரை வந்து கிராஸ் பண்ணல. இந்தியன் பார்டர்ஸ் ஐபிஏ நம்ம வந்து எக்காரணத்தை கொண்டு கிராஸ் பண்ணாம, கிராஸ் பண்ணலைன்னா நம்மளோட ஏர்கிராஃப்ட்ஸ் வந்து அதை கிராஸ் பண்ணாம இருந்தது. ஸோ இந்த சைடு ஆஃப் the பார்டர்ல இருந்து நம்ம எல்லாம் அங்க வந்து அடிச்சிருக்கிறோம். So that is one. Apart from Bahawalpur, rest of the targets எல்லாமே மீதி எட்டும் பிஓகேல இருக்கிறது, that is Pakistan occupied Kashmir. இப்போ இதுல ஒரு ம், அபூர்வமான என்னன்னா, இது சிம்லா அக்ரிமெண்ட் வந்து நம்ம வந்து அஹ், pakistan வந்து அதை வேண்டாம்னு சொல்லி அதை நிராகரிச்சு பிஓகேவோட சாங்டிட்டி, பார்டரோட சாங்டிட்டி வந்து அங்க இல்ல.
ரத்து பண்ணியிருக்காங்க.
ஸோ பிஓகே வந்து நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் டிஸ்பியூட்டட் டெரிட்டரி. நம்ம மேப்ல அந்த டெரிட்டரியை காமிச்சிருக்கிறோம்.